வணக்கம். வடசெட்டிந்தல் துவக்கப்பள்ளியில் கர்மவீரர் காமராஜர் அவர்களின் நூற்று இருபத்திரண்டாம் ஆண்டின் பிறந்த நாள் விழா. காமராஜரின் பாடலை பாடி அசத்திய பள்ளி மாணவி. வடசெட்டியந்தல் துவக்க பள்ளியில் காமராஜர் பிறந்த நாள் விழா உற்சாக கொண்டாட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் வடசெட்டியந்தல் கிராமத்தில் உள்ள துவக்கப்பள்ளியில் கர்மவீரர் காமராஜர் அவர்களின் நூற்று இருபத்திரண்டாம் ஆண்டின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாள் மற்றும் புதிய பாரத எழுத்தறிவு திட்ட தொடக்க நாள் விழா பள்ளியின் தலைமையாசிரியர் லட்சுமி தலைமையில் கொண்டாடப்பட்டது. முன்னதாக காமராஜரின் திருவுருவ சிலைக்கு அஞ்சல் துறை ஓய்வு கந்தசாமி அவர்கள் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. பின்பு ஆசிரியர் கிருஷ்ணன் உள்ளிட்டவர்கள் கர்மவீரர் காமராசரின் கல்வி சேவைகள், நல்லாட்சி முறைகளை பற்றி கருத்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் ஒரு பள்ளி மாணவி கண்ணுலகண்ணா கர்மவீரர் காமராஜரே என்ற பாடலை பாடி அனைவரையும் வியப்பில்லாழ்த்தினார். விழாவில் சிக்கனத்தின் அவசியத்தை உணர்த்தும் பொருட்டு தலைமையாசிரியர் ஒன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு உண்டியல் பெட்டியை வழங்கினார். சிறப்பாக நடைபெற்ற விழாவில் ஆசிரியர்கள் ஹெலன், கலைவாணி, பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பெற்றோர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் காண அரசியல் சிந்தனை யூடியூப் சேனலை காணதவராதீர்கள். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.